சோபி, என்னம்மா படிச்சுக்கிட்டா இருக்கா?
இல்ல, விளையாடிட்டு இருக்கேன்ல. ஏன், உனக்கு பார்த்தா எப்படி தெரியுது?
இல்லம்மா, புக் எடுத்து வச்சுக்கிட்டு தூங்குறதுக்கு ரெடியான மாதிரி தெரியுது. அதனாலதான் கேட்டேன் சோபி.
இங்க பாரு, நான் அம்மையை கூப்பிட்டுருவேன். உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு நீ கிளம்பிக்கிட்டே இரு. சும்மா சும்மா என்கிட்ட அது இதுன்னு எதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காத.
அது இது எது இது ப்ரோக்ராம்லமா? ஐயோ, நானும் எனக்கு நல்லா பிடிக்கும் சோபி.
அம்மையை கூப்பிட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
சரி சரி, போயிடு. உனக்கு என்ன டவுட்னாலும் அண்ணா கிட்ட கேளு, அண்ணை அழகா சொல்லி தருவேன்.
இல்லை, உனக்கு முதல்ல தமிழே ஒழுங்கா வாசிக்க தெரியுமால? நீ எனக்கு சொல்லி தர போறியா? நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கல. நீ என்கிட்ட பேசாத, தயவு செய்து பேசாத. எனக்கு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, எக்ஸாம் வேற ஸ்டார்ட் ஆகுது. நீ போயிரு. சோபி, ஹாய். டி உட்காரு. டி, எங்க அம்மா தான் சோபி கூட சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ணுன்னு சொல்லி விட்டாங்க டி. அதனால தாண்டி வந்தேன். சரி சரி, மயிலும் வரேன்னு தான் சொல்லியிருக்கா. வந்தோடனே சேர்ந்தே படிக்கலன்னா. ம், சரி டி.
சீமா, உனக்கு என்ன டவுட்னாலும் என்கிட்ட கேளுன்னா உனக்கு நான் சொல்லி தரேன், புரியுதா? ஆ? அது இது தெரியாம இல்லாம எடுக்காம இருக்காத. எனக்கு சூப்பரா தெரியும், மேக்ஸ் எல்லாம் எனக்கு அத்துப்படி. புரியுதா?
ஆ சரி, நான் டவுட்னா உங்ககிட்ட கேக்குறேன். சோபி பாட்டி வா, சேர்ந்து படிக்கலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். படிப்போமா? ம் சரி டி. உங்க அண்ணனும் இங்கதான் இருக்காவ. என்ன டவுட்னாலும் அவங்கள்ட்ட கேட்கலாம் தானே, அதுக்கு தான் பக்கத்துலயே வச்சிருக்கிறியா? எடி, நீ சும்மா இரு. ஏற்கனவே நான் கோபத்துல இருக்கேன், நீ வேற காண்டேத்திட்டு இருக்காத. வா.
Hi hi
hi Sobi, பேசாம நீ எழும்பி போ. நாங்க படிக்க தான் போறோம். அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவோம், எழும்பி போ.
நான் இருந்தா உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியவே இல்லை சோபி. சரி போறேன். டவுட் ஏதாச்சும் வந்துச்சுன்னா எனக்கு கூட, நான் உடனே வந்துடுவேன்.
தயவு செஞ்சு நீ போயம்ல. டி எட்டி சோபி, நீ முதல்ல போல.
போறேன் போறேன்.
என்ன டி? இட்டி, நம்ம நேரத்துல இருந்தே ஒரு மேக்ஸ் தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறோம்ல டி. உன் அண்ணா தான் சொல்லி தரேன்னு சொல்றாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்போமா டி? சொல்லி தந்தா நமக்கு அது சீக்கிரமா முடியும்ல. சோபி, நீ வேற புரியாம டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காத. அவனை பத்தி எனக்கு தெரியும். ப்ளீஸ் டி, ஒரு வாட்டி கேட்டு பார்க்கலாமே. ஆமா D Sobi, please D. Sobi
இருக்கேன். தெரியும், அதான் பக்கத்துலயே தான் இருந்தேன். சொல்லு சோபி.
நீங்க சொல்லுங்க. எங்களுக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு, இத மட்டும் கிளியர் பண்ணி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பா.
இதுதான்.
இது என்ன புக்கு, மேக்ஸா இல்ல சயின்ஸா? ஒண்ணும் புரியலையே.
இந்த சம்ம போடவே முடியல. இந்த மேக்ஸ் எங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. சொல்லி கொடுக்குறீங்களா?
ஓ, இதுதான் மேக்ஸ் புக்கு. ஒரே நிமிஷம்.
ஆண்டி சோபி, உங்க அண்ணன் ஓடியாவ. அவனுக்கு தெரிஞ்சாலே சொல்லி கொடுப்பான். போறான். வாங்கட்டி, நம்மளே படிக்கலாம். சோபி, சுபி, படிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? ஆ ஆமாம்மா, நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். இல்லையா? ஏம்பல அங்க இங்கேயும் சுத்திட்டு திரியா? பரிசைக்கு படிச்சலையா நீ இன்னும்?
படிக்க படிக்கலன்னு பார்த்தா இந்த சோபி அவ ஃப்ரெண்ட் நாலு பேரை கூட்டி வச்சுக்கிட்டு என்கிட்ட மேக்ஸ் சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கா. நான் படிக்கிறதுக்கா?
என்னல சொல்லியா?
எம்மா, ஏற்கனவே எனக்கு இருக்கு. நான் என்ன ஒண்ணும் இருக்காம இருக்கவா? ஏங்க சோபி கிட்ட விளக்குங்க. என்னால முடியலம்மா. அதை சொல்லுதா இதை சொல்லுதான்னு சொல்லிட்டு என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காளுவ.
என்னல சொல்லியா? உன்னை படிச்ச விடாமலே குழப்பிட்டு இருக்காள. இந்த குட்டி எங்கல போச்சு? சோபி, ஏ சோபி, ஏன் இங்க வாட்டி இருக்கா? ஏம்மா ஏன் இப்பதான் புக்கை திறந்தேன், உடனே கூப்பிட்டாச்சு. ஏன்னு சொல்லுங்க. ஏய், அவனுக்கே நிறைய படிச்ச வேண்டியது இருக்கு இல்லையா? அவன்கிட்ட ஏன் டவுட் கேட்டுட்டு இருக்கா? ஆ? யாரு நான் கேட்டேனா? ஏம்மா அவன் உங்ககிட்ட எல்லாம் பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கான்.
சரியா? இல்லம்மா.
எடி, உனக்கு பரிச்ச மாதிரி தானே அவனுக்கு பரிச்ச. சும்மா அவனை தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை படிங்க. ஆனா எவ்வளவு நான் பாத்துறீங்கம்மா, இப்படி ஒரு ஏமாத்துக்களனை, இப்படி ஒரு நடிச்சிட்டு தெரியாம நான் பார்த்ததே இல்ல.
எனக்கு சொல்லி கொடுக்கணும் பிடிக்கும் சோபி. ஆனா டைம் இல்ல சோபி.
டைம் இருந்தா கிழிச்சிருவான். உனக்கே என்ன பாடனே அதை பார்த்த தெரியலல. அந்த பிள்ளை மேக்ஸ்னு சொன்ன தான் சொல்றான், ஆ மேக்ஸ் மேக்ஸ்னு. நீ புக்கை பார்த்து திரு திரு நீ முழிக்கும் போதே நான் நினைச்சேன் உனக்கு அது என்ன சப்ஜெக்ட்னே தெரியல. நீ போட்டி அப்புறம் சும்மா பையனை குறை சொல்லிக்கிட்டு இருக்குது. போ, நாங்க பாட்டுக்கு படிச்சிருப்போம். சும்மா டவுட்டு கேளு டவுட்டு கேளுன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதோன்னு உங்ககிட்ட வந்து ஊதி வச்சான்.
ஏம்மா சோபி மட்டும் இப்படி இருக்கா?
அவ அப்படிதான் மக்கா, நீ போய் இருந்து படிப்போ.
இனியாவது என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருக்க சொல்லுங்கம்மா.
சரி மக்களே, நீ போ, இனி ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன், நான் பாத்துக்கிடி. நீ போய் படிமா.
சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.